Flash theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினியின் பெரும் எதிர்பார்ப்புக்குரிய படம் கூலி நேற்று ரிலீஸ் ஆகிவிட்டது. தொடர்ந்து ஹிட் கொடுத்து வரும் mass director Lokesh Kanagaraj direction என்றதும் கூடுதல் எதிர்பார்ப்பு. அத்துடன் நாகார்ஜுனா, சத்யராஜ், சுருதிஹாசன், அமீர்கான், உபேந்திரா மற்றும் இசை அனிருத் என்பதால் மிக மிக கூடுதல் எதிர்பார்ப்பு. ரசிகர்களின் எதிர்பார்ப்பை கூலி படம் பூர்த்தி செய்ததா விமர்சனத்தை பார்ப்போம். கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் மேன்ஷன் நடத்தி வருபவர் தேவா ரஜினிகாந்த். தனது உயிர் நண்பர் ராஜசேகர் விசாகப்பட்டினத்தில் உயிரிழந்த தகவல் தெரிந்து அவருக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக விசாகப்பட்டினம் செல்கிறார் தேவா ரஜினி. அங்கிருந்து அவர் பார்க்கையில் இயற்கையாக உயிர் நண்பன் ராஜசேகர் சத்யராஜ் இறக்கவில்லை, கொல்லப்பட்டிருக்கிறார் என்பது தெரிகிறது. விசாகப்பட்டினம் துறைமுகத்தில் தனது ஆட்களுடன் கடத்தலில் ஈடுபட்டு வருகிறார் சைமன் நாகார்ஜுன். அவருக்கு முக்கிய கையாளாக தயாளன் சோபின் ஷாகிர் ஒரே அட்டகாசம் செய்து கொண்டிருக்கிறார். ஏறக்குறைய போலீஸ் துப்பறிவது போலவே ரஜினி தனது நண்பன் சத்யராஜ் எப்படி கொல்லப்பட்டார் என்று விசாரிக்க ஆரம்பிக்கிறார். ரஜினியுடன் பயணிக்கும் ராஜசேகர் சத்யராஜின் மகள் சுருதி ஹாசனுக்கு வில்லன் ஆட்களால் ஏற்படும் பாதிப்பு, தேவா ரஜினிக்கும் சைமன் நாகார்ஜுனுக்கும் ஏற்கனவே உள்ள தொடர்பு, அது தெரியாமல் நாகார்ஜுன் குழம்புவது என்று நம்மளை ரொம்பவே சுத்தலில் விட்டுவிட்டார் லோகேஷ் கனகராஜ். என்னதான் ரஜினி பெரிய ஹீரோனாலும் அவரால் எளிதில் தனது பழிவாங்குதலை நிறைவேற்றிவிட்டால் அது சினிமா அல்ல. அவருக்கும் பாதிப்புகள் ஏற்படுத்துகிறார்கள். உபேந்திரா, அமீர்கான் எல்லாம் அவர்கள் பங்கை கலக்கிவிட்டனர். படத்தின் முதல் பாதி சவ சவ என இருக்கிறது. இன்டர்வெல்லில் படம் பார்த்தவர்கள் முகங்களில் சோக ரேகை. இரண்டாம் பாதி செம ஃபாஸ்ட் ஆக்ஷன், ரொம்ப நீளமாகவே போகிறது படம். முதல் பாதி ஹீரோ ரஜினிக்கு முக்கியத்துவமே இல்லை. செகண்ட் ஹாஃபில் ஏராளமான புது புது விஷயங்கள் முளைக்கின்றன. ஆனால் சரியாக ஹேண்டில் செய்யப்படவில்லை. இவ்வளவு பெரிய ஹீரோ ரஜினியின் ஃப்ளாஷ்பேக்கை சில வரிகளில் அவருடைய மனைவியாக சோபனாவை ஒரு கரையான் அரித்த ஃபோட்டோவிலும் காண்பித்து முடித்து விட்டார் டைரக்டர். நாகார்ஜுனாவின் வில்லத்தனம் அவர் மீது கோபப்பட வைக்கவில்லை. சத்யராஜ் போர்ஷன் ரொம்ப கம்மி. உபேந்திரா, அமீர்கான் இன்ட்ரெஸ்ட் எடுத்து நடித்திருக்கின்றனர். அனிருத் கலக்கல். கிரீஷ் கங்காதரன் ஒளிப்பதிவு செம. ரஜினியின் இந்த படம் வசூல் பண்ணும், ஆனால் நினைவில் நிற்காது. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. ஃப்ளாஷ் திரு டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.